மல்டி கிராப்பிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஓராண்டுகளான மகோகனி மரம் எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஓராண்டுகளான அகத்தி மரம் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இரண்டு ஆண்டுகளான பாக்கு மரம் எந்த அளவுக்கு அதனுடைய அடித்தண்டு உருட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாட்களே ஆன, வெறும் ஐந்து மாதமே ஆன மிளகு செடி. அப்போது ஒரு நிழலை உருவாக்க பாக்கு மரம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மகோகனி மரம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து முருங்கை அகத்தி மரம், அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மிளகு. தொடர்ச்சியாக வந்து பக்க கிளைகளையும் வந்து பூக்களையும் பிஞ்சுகளையும் உருவாக்கி தொடர் வருமானம் தரக்கூடிய. அப்போ இதுலேருந்து வருமானம் என்னாச்சு உங்களுக்கு வந்து பாக்கு முதல் வருமானம், மிளகு இரண்டாவது வருமானம், மகோகனி மூன்றாவது வருமானம். அகத்தியை வந்து நிழலுக்காக பயன்படுத்தி கொண்டு அதை வந்து நாம் வந்து எடுத்துடலாம். ஏன் அகத்தி அதிகப்படியான வேர் முடிச்சுகள் இருக்கும், வேர் முடிச்சுகள் அத்தனையும் நைட்ரஜனாக இருக்கும். அந்த நைட்ரஜன் மிளகு சாகுபடிக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னால. அப்போ இதோட மல்டி கிராப்பிங் லேயரில் வந்து பாக்குள்ள வந்து நான் வந்து சாகுபடி செய்யணுங்கிற விவசாயிகள், மிளகு சாகுபடி பண்ணி சந்தைப்படுத்தணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம்.